யோசிச்சு பாருங்க, நேற்றைக்கு பெரியார் திடலில் தான் அந்த நிகழ்ச்சி நடந்தது. இங்க நான் வந்த உடனே பார்த்தேன், சென்னை கிழக்கு ஒரு மாதிரியான ஊரு, எல்லா வெரைட்டிலையும் இருப்பீங்க. எப்படின்னு கேட்டா, முதல்ல நான் வந்தோடனே அந்த அறைக்கு கூட்டிட்டு போய் உட்கார வச்சிருந்தாங்க. அண்ணன் ஒருத்தர் வேக வேகமா உள்ள வந்தாரு. நான் உட்காந்துருக்கேன், அதெல்லாம் அவர் கண்டுக்கல. ஃபோன் வந்துச்சு, ஸ்பீக்கரை போட்டு கையில பேப்பர் எடுத்து, இந்த முன்வரிசையில் இருக்காரு அண்ணன், இப்பயும் அந்த வேலை தான் பார்த்துட்டு இருக்காரு. வேக வேகமா பேப்பர் எடுத்து பேனால, ஆ எந்த பகுதி சொல்லு அப்படின்ட்டு நோட் பண்ணிட்டே இருந்தார். நான் ஃபோனை வைக்கிற வரைக்கும் பொறுமையாக இருந்துட்டு, எஸ்ஐஆர் வேலையா அண்ணன்னு கேட்டேன். ஆமாம்மா, இப்பயும் அதாம்மா பார்த்துட்டு இருக்கேன்னாரு. என்னென்ன பொறுப்பில் இருக்கீங்கன்னு? வட்ட செயலாளர்னாரு. ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, இளைஞர்கள் நிறைய பேர் வந்திருக்கீங்க, உங்களுக்கு திரை கவர்ச்சி இருக்கலாம். ஐயோ நம்ம அண்ணன் ஸ்டண்ட் மாஸ்டர் வச்சு சண்டை போடுறாருன்னு தெரியாமல் இருக்கலாம், உண்மையாகவே நம்ம அண்ணன் சண்டை போடுறாருன்னு நம்பிக்கிட்டு இருக்கலாம். ஐயோ ஹீரோயின் எல்லாம் அண்ணன் தான் போய் காப்பாத்துறாரு போல நம்பிக்கிட்டு இருக்கலாம். நீங்கள் ஏதாவது நினச்சி புதுசாக ஆரம்பிக்கிற எந்த கட்சிக்கு போனாலும் சரி, அங்கு வகிக்கக்கூடிய மாநில பொறுப்பும் திமுகவில் வகிக்கக்கூடிய வட்ட செயலாளர் பொறுப்பும் இணையானது. அவர் என்னென்ன பொறுப்புன்னு கேட்டால் வட்ட செயலாளர்மானாரு. அவர் சொன்ன தகவல் இருக்குல்ல, ஏ என்னப்பா என்னப்பான்னு கேட்டார்ல, நான் அடித்து சொல்லுகிறேன், தமிழ்நாட்டில் படித்து பட்டம் பெற்று முனைவர் பட்டம் பெற்றவர்கள் கூட எஸ்ஐஆர் பற்றிய புரிதல் இல்லாமல் இருக்கின்ற போது திமுகவின் பகுதி கழக செயலாளர்களும் வட்ட செயலாளர்களும் கிளை செயலாளர்களும் தெரு தெருவா வீதி வீதியா போய் வாக்குரிமைக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள்.